24 மணித்தியாலத்திற்குள் இலங்கையில் நடைபெற்ற முக்கிய செய்திகள்.
இலங்கையில் தொடரும் முக்கிய புள்ளிகளின் அதிரடி கைது. 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் அப்பே ஜனபல கட்சியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற ஆசனை பெறுவதற்காக கட்சியின் பொதுச் செயலாளரை கடத்தி அவரது கையொப்பம் பலவந்தமாக பெறப்பட்ட குற்றச்சாட்டில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அதுரலியே ரத்னதேரரை எதிர்வரும் செப்டம்பர் 12ஆம் திகதி வரை விளக்கு மறியலில் வைக்குமாறு நுகேகொட நீதவான் நீதிமன்றத்தில் உத்தரவிட்டுள்ளார். 2006ஆம் ஆண்டு சட்டவிரோதமாக போராட்டம் ஒன்றில் சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்த குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் நிமல் லன்ச போலீசில் சரணடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் செப்டம்பர் 12ஆம் திகதி வரை விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவுக்கு பிணை மனு நிராகரித்து மீண்டும் 12ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியுள்ளார். இலங்கை மத்திய வங்கியின் 75வது நினைவை குறிக்கும் வகையில் புழக்கத்திற்காக புதிய 2000 ரூபாய் நினைவு நாணயத்தாள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலையில் பயணிக்கும் போக்குவரத்து பேருந்துகளில் செல்லும் பயணிகளுக்கு ஆசனப்பட்டி அணிவதை கட்டாயமாக்கும் வர்த்தமானி அறிவித்தல் இம்மாதம் 31ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
Sky Tamil நியூஸை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? ஆண்ட்ராய்ட் மொபைலில் உள்ள பிளே ஸ்டோர் அல்லது ஆப் கேலரியில் Sky Tamil ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.